Future Astrology T V வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைய பதிவு விசுவாவசு வருட தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ராசி பலன்கள். இந்த தமிழ் புத்தாண்டானது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி, அதாவது சித்திரை ஒன்றில் பிறக்க இருக்கிறது. அதாவது இப்போ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில பிறக்க இருக்கிறது. ஸோ ஏற்கனவே சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதில் சனி திருக்கணித பஞ்சாங்கப்படி பெயர்ச்சியாகிவிட்டது. அதற்கப்புறம் குருவினுடைய பெயர்ச்சியும் இருக்கிறது. அந்த குரு பெயர்ச்சி சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் ரிஷப மனையிலிருந்து மிதுன மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதை போலவே ராகு கேது பெயர்ச்சியும் இந்த வருடம் பிறக்க இருக்கிறது. அது பார்க்கும் பொழுது வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு பகவான் மீன மனையிலிருந்து கும்ப மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல கேது பகவான் பார்த்தீங்கன்னா கன்னியிலிருந்து சிம்ம மனைக்கு பெயர்ச்சியாகிறது. அப்போ இந்த வருடம் இந்த மூன்று கிரகங்கள் வருடாந்திர கிரகங்கள், அதாவது சனி இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகும், குரு பகவான் ஒரு வருடத்துக்கு ஒரு முறை, ராகு கேது ஒன்றரை வருடங்கள். ஸோ இந்த வருடாந்திர கிரகங்களினுடைய இம்பேக்ட்ங்கிறது நிச்சயமாக உண்டு. ஸோ இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில் இந்த தமிழ் வருடம் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகிறது என்பதை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த பதிவை முழுவதும் பாருங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீன ராசி அன்பர்களே, இந்த தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த வருடம் நீங்க நல்லா இருக்க போறீங்க. என்ன மனசு மட்டும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. ஏன் இருக்காது அப்படின்னா, உங்களுக்கு இப்ப ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருக்க போறீங்க. அப்போ ஜென்ம சனி கெடுத்து விடுமா? நிச்சயமாக இல்லை. ஆனா என்ன மன போராட்டம் இருக்கும், ஒரு தெளிவான டிசிஷன் எடுக்கணும். அப்போ அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு ஒரு சில விஷயங்கள் செய்துவிடக்கூடாது. ஏன் சொல்றேன்னா, மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் மேல இருட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் வந்து உட்கார்றதுனால மனதை மயக்கும், மனம் தெளிவில்லாத தன்மை, மனது அதாவது ஒரு இருட்டடிக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறதுனால ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையை உருவாக்கும். இவ்வளவுதான். ஆனா இது எல்லாருக்கும் ஏற்படுத்தி விடுமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. யாருக்கெல்லாம் சந்திரன் உங்களுடைய ஜாதகத்தில் வீக்கா இருக்கிறதோ, வீக்கன்னா என்ன? ஒரு அமாவாசை சூரியனோடு சேர்ந்து சந்திரன் உங்க ராசியிலே இருக்காருன்னு வச்சுங்களேன். அப்ப ஆறாம் அதிபதியோடு சந்திரன் இருக்கார். அங்க சந்திரன் ஒளி இல்லாத தன்மையில இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒரு வீக்காக இருக்கிறதுன்னு அர்த்தம். அல்லது சந்திரனோட சனி உங்களுடைய பிறவி ஜாதகத்திலேயே சேர்ந்திருக்குன்னா ஒரு குழப்பமான தன்மையும் உங்களுக்கு கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அல்லது உங்களுக்கு ஆறாம் அதிபதியினுடைய புத்திநாதனோ அல்லது எட்டாம் அதிபதியினுடைய புத்திநாதனோ செயல்படும் பொழுது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணும். அதாவது ஒரு குழப்பம், ஒரு வலிகளையும் ஒரு வேதனையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்ற காரணத்தால எதுல கொடுக்கும்? குடும்பத்துல கொஞ்சம் அனுசரிச்சு போகணும், வேலையில கொஞ்சம் அழுத்தம் ப்ரெஷர் இருக்கும், இவ்வளவுதான். மற்றபடி பெரிய பாதிப்பை உருவாக்கி விடுமான்னா நிச்சயமாக இல்லை. உங்க ராசியில சனி வந்து உட்காரும் பொழுது உங்க மனதை இருட்டடிக்கின்ற தன்மையினால உங்க மனசு நன்றாக இருக்காது என்கின்ற அமைப்பால தான் இதை சொல்றேன். மற்றபடி ஒரு புதிய விஷயங்கள் செய்யும் போது கொஞ்சம் யோசிச்சு செஞ்சீங்கன்னா ஓகே, ரைட். குடும்பம் எப்படி இருக்க போகிறது? தனம் கிடைக்குமா? நிச்சயமா தனம் கிடைக்கும், அதுல எந்த மாற்றம் இல்லை. தனம் எங்கிருந்து வரும்? உங்களுக்கு வெளி மாநிலம் அல்லது வெளிநாட்டிலிருந்து தனம் வரும். இந்த மீனராசி என்பவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம், அந்நிய இதன் மூலமாக தன வருவாய் கிடைக்கப் பெறக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். ஏன்னா உங்க ராசிநாதன் நான்காம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு எட்டாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்குது. அப்போ தூர தேசத்துக்கு நகர்த்தக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை உருவாக்கும். சொந்த ஊரை விட்டு வெளியே நகர்த்துதல். ஒரு வேலை போயிருச்சு அப்படின்னா நீங்க வெளிநாடு, வெளி மாநிலம், அதர் டிஸ்ட்ரிக்ட்ல அப்ளை பண்ணி பாருங்க, இமீடியட்டாக கிடைச்சிரும். என்ன, குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது இந்த மீனராசி அன்பர்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. இதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்துக்கு போகக்கூடாது. பணத்தை யாருக்கு கொடுத்தாலும் அவ்வளோ சீக்கிரம் ரிட்டர்ன் வராது. ஒரு இக்கனா வைக்கும், ஒரு ரெண்டு மாதம் திருப்பி தர்றேங்கிறவங்க ஆறு மாதம் ஆகும். கொஞ்சம் இழுத்தடிக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். ஸோ இந்த மாதிரி நெகட்டிவ் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது. கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. ஸோ இதெல்லாம் போனால் என்ன ஆகும்? கடன் மூலியமாக மறுபடியும் ஒரு பிரச்சனை வரும். கடனை வாங்கி கடனை அடைத்தல். ஸோ இதெல்லாம் யாருக்கும் நடக்கும்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சூரியனுடைய தஸ் புத்திநாதன் அல்லது சுக்கிரனுடைய புத்திநாதன் செயல்படும் போது இது மிகுதியாக செய்யும். ஏன்னா ஆறாம் அதிபதிங்கிறது கடன், நோய் எதிர்ப்பு, பகை தரக்கூடியவன். எட்டுங்கிறது வலி வேதனையை கொடுக்கக்கூடியவன். ஸோ அவருடைய தசாபுத்தி நடக்க அதாவது கடக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக, அதை ஏழரை சனியில் ஜென்ம சனி இருக்கும்போது ஒரு இக்கு வைத்து ஒரு புள்ளி வைத்து ஒரு கோலம் போட்டு அதுக்கப்புறம் ஒரு டிசிஷன் எடுக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். திருமண வாய்ப்புகள் கைகூடுமா? நிச்சயமா கைகூடும். அதில் எந்த மாற்று கருத்தில்லை. திருமணம் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும், சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையும். வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கா? நிச்சயமாக உண்டு. விரயாதிபதி உங்க ராசியில் இருக்கிறனால விரய செலவுகளை உருவாக்கும். அந்த விரய செலவுகளை தவிர்ப்பதற்காக நீங்கள் வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ள, அதாவது சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய சில விஷயங்களை செய்து கொள்வது உத்தமம். பனிரெண்டாம் இடம் என்பது முதலீடு. அப்ப முதலீடுகளை முதல் முதலீடுகளை இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஒரு நிலம் வாங்குறது, இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு. நகருதல், நகருதல், உங்க இடத்தை விட்டு நகருதல் என்கின்ற தன்மையை கொடுக்கும். ஹெல்த் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்வது இந்த மீனராசி என்பவர்களுக்கு நல்லது. சரியான உணவு கட்டுப்பாடு இது இருக்கிறது நல்லது. குழந்தை விஷயங்கள் நன்றாக இருக்குமா? குழந்தை பேரு, குழந்தை பாக்கியம் இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு ஆண்டு தான். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்ன, சொந்த தொழிலை செய்வேன் அப்படின்னு ஒரு சிலருக்கு தோன்றும் இந்த காலகட்டம். நான் பேசாமல் வேலையை விட்டுட்டு சொந்த தொழில் செய்யலாமா அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்தால் கொஞ்சம் நீங்கள் யோசிக்கணும். அந்த கொடுப்பினை உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறது யோசித்து அந்த கொடுப்பினை இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்வது நல்லது. இல்லைன்னா என்ன பண்ணும், கடனை வாங்கி எதையாவது பண்ணி அப்புறம் அது கடனை வாங்கி கடனை அடைத்தல், இந்த மாதிரி ஒரு நிகழ்வு. ஏன்னா மனசு நன்றாக இருக்காதே. சந்திரன் என்பது மனதுக்கு காரகன். அந்த மனதுக்காரகனை இருட்டு என்கின்ற சனி அதன் மேலே உட்காரும் போது உங்க மனசு உங்க ம உங்க இதுல இருக்காது. அப்ப மனதை மறைக்கக்கூடிய சில விஷயங்கள் செய்து விட்டு அதற்கப்புறம் வருத்தப்படக்கூடிய நிகழ்வுக்கு சென்றுவிடும். இதைத்தான் நாம் இங்க சொல்றோமே ஒழிய மற்றபடி மீனராசி என்பவர்களுக்கு பெரிய கெடுபலன்கள் ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. மனம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. வேலையில எனக்கு பிடிக்கல, வேலையில அழுத்தம் ப்ரெஷரா இருக்கு, பேசாம வேலை மாறிடலாமா, இப்படி இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களைத்தான் தரும். அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை விட்டுறக்கூடாது. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அப்படி மாறணும் அப்படின்னு மீனராசி என்பவர்கள் நினைத்து விட்டால் இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு தான் செயல்படணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த இடத்தில் போனாலும், ஏ இந்த இடத்துல போனாலும் அல்லது மாறி போனாலும், எங்கே போனாலும் உங்கள் மனசில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. ஒரு குறையை ஏதாவது ஒன்று காமிச்சிக்கிட்டே இருக்கும். மனசில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டா போதும். மற்றபடி பேர பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், எல்லா மாற்றங்களும் அமையும். இதில் இதில் மாற்று கருத்து இல்லை.
ஆனால் படிக்கக்கூடிய, அதாவது ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறோம் அப்படின்னா மனசு மாறிட்டே இருக்கும். காலையில் எழுதலான்னு தோணும், சாயந்தரம் வேண்டான்னு சொல்லும். இப்படி இரட்டைத்தன்மை உள்ள மனம் என்கின்ற தன்மையை உங்களுக்கு உருவாக்கும். அப்போ மனதை மட்டும் பாசிட்டிவாக வைத்துக் கொள்வது, மனதை பாசிட்டிவாக வைத்துக் கொள்வது மீனராசி என்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கூட்டாளிகள் சார்ந்த விஷயங்கள், கூட்டு தொழில் இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பவர்கள் அவங்களுடைய கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரியாக அமைத்து கொள்வது நல்லது என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வேலை உண்டா? கணவன் அல்லது மனைவிக்கு வேலை உண்டா? வேலை உண்டு. கணவன் சொத்துக்கள் மனைவி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுமா? கிடைக்கும். இதில் எல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் வழக்கு சம்பந்தப்பட்ட என்ன ஒரு கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட ஸோ இதெல்லாம் தள்ளி வைக்கிறது நல்லது. ஏன்னா அதுக்குள்ளே என்ட்ரி ஆனீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷங்கள் அதுக்குள்ளேயே போய் அதுக்கு விடை கொடுத்து அங்கே இங்கே தேடி ஒரு மாதிரி டென்ஷன் ப்ரெஷரை கொடுத்து கொண்டு இருக்கும். ஸோ நெகட்டிவ் விஷயத்துக்கு இந்த மீனராசி என்பவர்கள் போகக்கூடாது. லாபாதிபதி உங்கள் ராசியில் இருக்கார், அப்போ லாபம் கிடைக்கும் அல்லவா? நல்ல உழைப்பை போட வைக்கும், நல்ல வேலை செய்ய வைக்கும். ரெண்டு மணி நேரம் செய்கிற வேலை நாலு மணி நேரம் செய்ய வைக்கும். அதற்கு தகுந்த மாதிரி லாபமும் கிடைக்கும். அப்போ லாபமும் கிடைக்கும். உழைப்பின் மூலமாக உயர்வு உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் அந்த வியாபாரத்தின் மூலமாக தனவரவு கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். அதே தனவரவும் கொடுக்கும், அதே அளவுக்கு செலவுகளையும் கொடுக்கும். அப்போ அந்த செலவுகளை தான் சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். குழந்தைகளுடைய படிப்பு செலவு, குழந்தைகள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இருக்கா? யோகம் இருக்குது, வெளிநாட்டில் போய் படிக்கிறது. ஸோ இந்த மாதிரியான மாற்றத்தை விரும்பக்கூடிய ஒரு திருப்பங்களை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மீனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு. உங்கள் ராசிநாதனான குரு பகவானை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு இந்த வருடம் முழுவதும் ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்கள் மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த தமிழ் வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள், அதாவது நேரடியாக பார்க்கணும் அப்படிங்கிறவங்க நம்மளுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது.
பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் உள்ளது. ஆன்லைன் மூலமாக பார்க்கணுங்கிற விருப்பமுடையவர்கள் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன்லேயும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.